ஜனாதிபதி அனுரகுமாரவை விடவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பெரிய சண்டியர் எனவும் அவருக்கு இறுதியில் என்ன நடந்தது என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள கருத்துக்கள் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை விடவும் பெரிய சண்டியரே முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ. அவர் இறுதியில் எல்லாவற்றையும் குழப்பிக் கொண்டு போனார். தற்போதைய ஜனாதிபதி மேடைகளில் சண்டித்தனம் காட்டுகின்றார். இந்த சண்டித்தனம் சரிவராது. அதே போன்று இப்போது ஜனாதிபதியின் கதைகளால் அவர்களின் வாக்குகளில் 10% மேலும் குறைவடைந்திருக்கும். முதலில் உள்ளூராட்சி சபைகள் கட்டளைகள் சட்டத்தை ஜனாதிபதி வாசித்து சபையை எப்படி அமைப்பது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சண்டித்தன கதைகளால் அதனை செய்ய முடியாது. ஜனாதிபதியின் கருத்துக்கள் அவருக்கு பொருத்தமானது அல்ல. அவர் முழுமையாக மக்கள் வழங்கிய ஆணையை மீறுகின்றார். உள்ளூராட்சி சட்டத்தின்படி 50% அதிகமான ஆசனங்களை எந்த கட்சியும் பெற்றுக்கொள்ள முடியாவிட்டால் அங்கே பதவிகளுக்கு எந்த கட்சியும் போட்டியிட முடியும். அதற்காக வாக்கெடுப்பில் அவர்கள் தெரிவு செய்யப்படுவர். ஆனால் ஜனாதிபதி கூறுவதை பார்த்தால் நாங்கள் அதில் போட்டியிடக்கூடாது என்பதை போன்றே இருக்கின்றது. ஆனால் நாங்கள் போட்டியிடுவோம் என்றார்.